வெளியானது Exit poll முடிவுகள். தமிழகத்தின் மொத்த தொகுதிகளையும் அல்லி திமுக சாதனை, அதிர்ச்சியில் எதிர்க்கட்சிகள். அதாவது லோக்சபா தேர்தலில் தமிழ்நாட்டில் இந்திய கூட்டணி கிரீன் ஸ்வீப் அடிக்கக்கூடும் என ஏபிபி சி வாட்டர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.
மக்களவை
தேர்தல் 7 கட்டங்களாக நடந்து முடிந்துள்ள நிலையில் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் இன்று மாலை 6:30 மணி முதல் வெளியிடப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் எந்த கட்சி எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்புள்ளது என்ற கணிப்பு முடிவுகளை வெளியிட்டுள்ளது ஏபிபி சி வாட்டர்.
கணிப்பு
முதற்கட்டமாக கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுவையில் உள்ள 40 தொகுதிகளில் உட்பட நாடு முழுவதும் 102 தொகுதிகளுக்கு வாக்குப்பதிவு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் உள்ள 39 தொகுதிகளில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு என்ற முடிவுகளை வெளியிட்டுள்ளது ஏபிபி. ஏபிபி சி வாட்டர் எடுத்த கருத்து கணிப்புகளின்படி தமிழ்நாட்டில் 37 முதல் 39 தொகுதி வரை திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி வெல்லும் என கணிக்கப்பட்டுள்ளது. 0 முதல் 1 தொகுதிகள் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாநிலத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக 1 தொகுதிகளை மட்டுமே வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது என ஏபிபி வாட்டர் கணித்துள்ளது.
சி
மேலும் வாக்கு சதவீதத்தை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 46.3% வாக்குகளை இந்திய கூட்டணி பெறும் என்றும் 21% வாக்குகளை அதிமுக கூட்டணி பெறும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 18.9% வாக்குகள் பெறும். மற்ற கட்சிகள் 13.8% வாக்குகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முந்தைய 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் தேனி லோக்சபா தொகுதிகளில் தவிர்த்து மற்ற அனைத்து தொகுதிகளிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றது.
தேனியில்
அதிமுகவின் ஓ.பி. ரவீந்திரநாத் வெற்றி பெற்றார். அப்போது பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கூட்டணியில் இருந்து குறிப்பிடத்தக்கது. தற்போது திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கிரீன் ஸ்வீப் அடிக்கக்கூடும். இல்லாவிட்டால் பாஜகவும் அதிமுகவும் தலா ஒரு இடங்கள் பெறக்கூடும் என ஏபிபி சி வாட்டர் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது.
அதிகபட்சமாக